Chennai சவுகார்பேட்டையில் Holi பண்டிகையை இளைஞர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கீதாவிடம் கேட்கலாம். கீதா, இப்போ எந்த பகுதியில இருக்கிறீங்க? Holi பண்டிகை அங்கே எப்படி கொண்டாடப்படுகிறது?
ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா முழுவதும் Holi பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில இந்த ஆண்டு Holi பண்டிகை மார்ச் 25ஆம் தேதியான இன்று கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் வாழும் வட இந்திய இந்துக்களாலும் இந்த Holi பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. வண்ண கலர் சாயங்களை பூசி இந்த Holi பண்டிகையை மகிழ்ச்சியாக அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அந்த வகையில தமிழ்நாட்டில் வாழும் வட இந்தியர்களும் தமிழர்களும் சேர்ந்து தற்போது இந்த Holi பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக சென்னை சவுகார்பேட்டையில் உள்ள மின்ட் ஸ்ட்ரீட்டில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் சேர்ந்து வட இந்திய தமிழர்கள் என அனைவரும் சேர்ந்து இந்த Holi பண்டிகையை பல வண்ண கலர்களை பூசி வீதிகளில் நடனமாடி மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றனர். குறிப்பாக இந்த பனிக்காலம் முடிந்து வசந்த காலம் ஆரம்பமாவதை மகிழ்ச்சியுடன் ஏற்பதற்காக இந்த Holi பண்டிகையை கடைபிடித்து கொண்டாடி வருகின்றனர். ஒருவருக்கொருவர் வண்ண கலர் பொடிகளை பூசிக்கொண்டும் பாடல்களை பாடியும் நடனமாடியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது சென்னையில் உள்ள சவுகார்பேட்டையில் இந்த Holi பண்டிகையை வெகு விமர்சையாக இளைஞர்கள், சிறுவர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி கீதா.
Ah bah, c'est pas tous les jours au lit, hein.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.